ನಾರಾಯಣನ ನಾಮಕ್ಕೆ ಇತರ ನಾಮಗಳೆಣೆಯುಂಟೆ? ತಾರತಮ್ಯದಿ ದೇವತೆಗಳೊಳಗೆ ಹಿರಿತನಕ್ಕೆ ಸಮವುಂಟೆ? ಧಾರಣಿಯೊಳಗೆ ಅನ್ನದಾನಕ್ಕೆ ಸಮಾನವುಂಟೆ? ಧೀರ ವಿಜಯ ವಿಠ್ಠಲನ್ನ ದ್ವಾದಶೀ ತಿಥಿಗೆ ಸಮವುಂಟೆ?
ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமதானந்ததீர்த்த பகவத்பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழாக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது 133வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா ஒரு ரேராக இருக்கட்டும் அப்படின்னு எடுத்துகிட்டு இருக்கோம். அதாவது கந்த இது தைப்பூசம் வந்தது இந்த மாதம். ஸோ தைப்பூசத்தை முன்னிட்டு இந்த தடவை என்ன பண்ணுறாங்கன்னா சுப்பிரமணியர் மேலே ஒரு பாடலை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுனால இந்த தடவை சுப்பிரமணியர் பாடலை எடுத்திருக்கோம். இது வந்து விஜயதாசர் பாடிய பாடல். அதாவது எங்கே பாடினார்னாக்கா குக்கே சுப்பிரமணியா அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கிற சுப்பிரமணியன் மேல் விஜயதாசர் பாடிய பாடலை நம்ம எடுத்துக்கொண்டிருக்கோம். என்ன பாட்டுனாக்கா சுப்பராயா சுபகாயா அப்படிங்கிற பாட்டை தான் நம்ம இந்த தடவை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை வந்து விஜயதாசர் குக்கே சுப்பிரமணியா அப்படிங்கிற ஸ்ரீக்ஷேத்திர சுப்பிரமணியா அப்படிம்பாங்க, அந்த ஊரிலே பாடிய பாடல். அதாவது இந்த குக்கே சுப்பிரமணியா அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா கர்நாடக மாநிலத்தில் இருக்குது. அங்கே வந்து தட்சிண கன்னடா மாவட்டம்னு சொல்லுவாங்க. தட்சிண கன்னடா மாவட்டத்தில் கடபா அப்படிங்கிற ஒரு தாலுக்கில் இது குக்கே சுப்பிரமணியா அப்படிங்கிற அந்த க்ஷேத்திரம் இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னாக்கா குமாரதாரா அப்படிங்கிற நதியோட தீரத்தில் இருக்கிறது. குமார பர்வதம்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலை அடிவாரத்திலே இந்த கோயில் அமைந்திருக்கிறது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மிகவும் பழமையான ஒரு கோவில். அங்கே வந்து தாரா அப்படிங்கிற நதி ஓடுகிறது. இங்கே வந்து குமாரசுவாமிங்கிற பேரில் சுப்பிரமணிய சுவாமி இருக்கார். அதனால் அந்த நதிக்கு பேர் குமாரதாரான்னு பேர், அந்த மலைக்கு பேர் குமார பர்வதம்னு பேர். இந்த வந்து மிக பழமையான கோவில். இதை பற்றிய புராணங்கள் ஸ்கந்த புராணத்திலே வந்திருக்கு. அது இல்லாமல் சங்கரர் கூட இதை பற்றி பாடியிருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய திக்விஜயத்தில் அவர் சுப்பிரமணிய கஷேத்திரம் வந்திருக்கார். இதை பற்றி அவர் அதில் கூறியிருக்கிறார். அந்த சுப்பிரமணிய கஷேத்திரத்தை பற்றி அவரும் கூட கூறியிருக்கிறார். ஒரு மிக பழமையான கஷேத்திரம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா முருகன் வந்து பாம்பு ரூபத்திலே வழிபடப்படுகிறார். அதாவது அங்கே வாசுகி பாம்பு வந்து இந்த இடத்துல என்ன அந்த இடத்துல ஒரு தவம் செய்தது. முருகனை நோக்கி இறைவனை நோக்கி தவம் செய்த பொழுது இந்த சிவபெருமானுடைய ஒரு அறிவுரையின் பேரிலே முருகன் வந்து அந்த வாசுகி பாம்புக்கு அருளி அதனுடைய விருப்பத்துக்கு ரொம்ப அங்கே வந்து பாம்பு ரூபத்திலே அவர் குடிக்கொண்டிருக்கிறார். ஸோ அங்கே இருக்கிற குமாரசுவாமிங்கிறவர் முருகன் தான், ஆனால் சுப்பிரமணியர்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அங்கே பாம்பு ரூபத்தில் குடிக்கொண்டிருக்கிறார். இந்த கோயில் மிக பழமையான கோயில் இது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா விசேஷங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இங்கே வந்து சம்பா சஷ்டி அப்படிம்பாங்க, அப்புறம் நாகப்பஞ்சமி, இது போன்ற இதெல்லாம் வந்து மிக சிறப்பாக இங்கே நடக்குது, இந்த இடத்துல நடக்குது.
அதே மாதிரி இந்த கோயில் இந்த இடத்துல இந்த குமாரதா பர்வதம் இருக்கு இல்லையா, இங்கே தான் வந்து முருகன் வந்து இந்த தாரகாசுரனையும் சூரபத்மனையும் இவர்களெல்லாம் வதை செய்தார் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல தான் அவருக்கு வந்து இந்த மார்கழி மாத சுக்லபக்ஷ சஷ்டியில தான் வந்து அவரோட தேவசேனையுடன் அவருக்கு அங்கே திருமணம் நிகழ்ந்தது அப்படின்றாங்க அந்த இடத்துல. இது ஒரு மிக முக்கியமான ஸ்தலமாகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரார்த்தனை ஸ்தலம்பாங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை ஸ்தலம். இங்கே வந்து தோலில் வியாதி உள்ளவர்கள், குழந்தை பேர் வேண்டுபவர்கள், இவர்களெல்லாம் இந்த இடத்துல வந்து வேண்டி இறைவனிடம் அருள் பெற்று அவருடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படுகிறார். இந்த கோயிலிலே முக்கியமான பிரசாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த புற்றினுடைய மண்ணு தான். ஸோ இந்த முக்கியமான நிகழ்வுகள் போது புற்றினுடைய மண்ணை வந்து பிரசாதமாக பக்தர்களுக்கு தருகிறார்கள். இங்கும் பக்தர்கள் வந்து அவருடைய நேர்த்திக் கடன்களை செய்து அருள் பெறுகிறார்கள். இது ஒரு அருமையான கோயில். நீங்களும் கூட உங்களுக்கு சமயம் கிடைக்கும் போது அங்கே போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தட்சிண கன்னடாவில் இருக்குது. அந்த குமார பர்வத்தம் அப்படிங்கிற மலை அடிவாரத்திலே குமாரதாரா நதி ஓரத்திலே இந்த கோயில் இருக்கிறது, அமைந்திருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய அந்த சுப்பிரமணியரை பற்றி ஸ்ரீ விஜயதாசர் பாடிய பாடலை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இந்த துவைத்த சித்தாந்தம், மத்வருடைய சித்தாந்தம் இருக்கிறது இல்லையா, மன்மதன் தான் முருகன், முருகன் தான் மன்மதன், சுப்பிரமணியன், மன்மதன் தான் சுப்பிரமணியன், சுப்பிரமணியன் தான் மன்மதன். இவர் ரெண்டு பேருக்கும் வேற்றுமையே கிடையாது. ஸோ அதனால் வந்து இந்த இதில் துவைத சித்தாந்தத்திலே படிநிலைகள் இருக்கும், தாரதமியான்னு சொல்லுவாங்க. இந்த படிநிலைகளில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 8வது படிநிலையில் இருக்கக்கூடியவர் இந்த மன்மதன். ஸோ மன்மதன் தான் நம்மளுக்கு முருகன், முருகன் தான் சுப்பிரமணியர். ஸோ இவர் தான் 8வது படிநிலையில் இருக்கக்கூடியவர்கள். இந்த படிநிலையில் அவர் கூட இருப்பவர் பார்த்தீங்கன்னாக்கா இந்திரன், இந்திரனுக்கு சமமான தேவதை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மன்மதன் தான் மூலமூர்த்தி. இவருக்கு நிறைய அவதார ரூபங்கள். இவருடைய அவதார ரூபங்கள் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை பற்றி ஸ்ரீமத மத்வாச்சாரியர் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய மகாபாரத தாத்பரிய நிர்ணயம் அப்படிங்கிற நூலில் மிக அழகாக விவரிக்கிறார். என்ன பண்ணுறார், மகாபாரதத்தில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா பிரத்யும்னன், அதாவது கிருஷ்ணனுக்கும் ருக்மிணிக்கும் பிறக்கிற மகனாக இருக்கிற பிரத்யும்னன் வந்து இந்த மன்மதனுடைய அவதாரம் தான். அதே போல ஜாம்பவதிக்கும் கிருஷ்ணனுக்கும் பிறக்கக்கூடியவன் குமார ஜாம்பா, ஸோ சாம்பாம்பாங்க, அவனும் வந்து மன்மதனுடைய அவதாரம் தான். அதே போல ஸ்ரீமன் நாராயணனுடைய மூல ரூபத்திலே பகவானுக்கு பார்த்தீங்கன்னா 3 குழந்தைகள், ஒன்று பிரம்மா, இன்னொன்று மன்மதன், இன்னொன்று கங்கை. ஸோ அப்பவும் பகவானுக்கு அவர் மகனாக பிறக்கிறார். அதே போல ராமாயணத்தில் எடுத்துக்கொண்டீர்களானால் பரதன் வந்து மன்மதனுடைய அவதாரம்னு சொல்றாங்க. இது இல்லாமல் இவர் வந்து பிரம்மனுடைய மகனான சனத்குமாரராகவும் பிறக்கிறார்.
ஸோ இவ்வளவு ரூபங்கள் மன்மதனுக்கு இருக்கிறது. அது எல்லாம் இல்லாது நம்மளுடைய சுப்பிரமணியனாகவும் ஒரு சிவனுக்கும் பார்வதிக்கும் சுப்பிரமணியராகவும் வருகிறார். அதாவது தாரகாசுர வதம் என்ன நடக்கணும், சிவனுடைய சக்தியும் பார்வதியுடைய சக்தியும் சேர்ந்தால்தான் தாரகாசுரனையும் பத்மாசுரனையும் அழிக்க முடியும் அப்படிங்கிற அவங்க வரம் வாங்கிடுறாங்க. ஸோ அந்த வரத்தின் பேரிலே சிவமும் உமையும் சேர்ந்த சக்தியாக இந்த சுப்பிரமணியன் வருகிறார். இவர் இந்த மலை இருக்கிறது இல்லையா, குமார பர்வதம், இங்கு தான் வந்து இந்த சூரபத்மனையும் தாரகாசுரனையும் அழிக்கிறார். இதுதான் வந்து இந்த பாட்டினுடைய பின்னணி. ஸோ இந்த மன்மதன் தான் முருகன், முருகன் தான் மன்மதன்கிறது இந்த துவைத சித்தாந்தத்தினுடைய தத்துவம். அதன் பேரிலே விஜயதாசர் இந்த பாடலை பாடுகிறார். இந்த பின்னணியிலே இந்த பாடலினுடைய அர்த்தத்தை பார்க்கும்போது நமக்கு சரியாக விளங்கும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த பாடலை வந்து நமக்கு எப்பொழுதுமே மிக நன்றாக பாடி கொடுத்து கொண்டிருக்கும் ஸ்ருதி விஷால் தான் இந்த பாடலை பாடியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாடுறாங்க இந்த பாடலை. நமக்கு இந்த பாடலை நமக்கு பாடி கொடுத்திருக்காரு. அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் தன்னுடைய மிக இனிமையான குரலால் மிக அழகாக இந்த பாடலை பாடியிருக்கிறார். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, முதல்ல திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ திருமதி ஸ்ருதி விஷால் பாடிய பாடலை கேட்போம்.
ಸುಪ್ಪರಾಯ ಶುಭಕಾಯ ಸುಪ್ಪರಾಯ ಶುಭಕಾಯ ಸುಪ್ಪರಾಯ ಶುಭಕಾಯಂಗಜನಿನೆ ನಿಬ್ಬರ ಮಹಿಮದಯಾಂಬುಧಿ ಸ್ಕಂದ ಸುಪ್ಪರಾಯ ಶುಭಕಾಯ ಸುಪ್ಪರಾಯ ಶುಭಕಾಯ. ಮಾರ ಭರತನೇ ಶಂಬರಾರಿ ಸನತ್ಕುಮಾರ ಕುಮಾರ ಸಾಂಬ. ಮಾರ ಭರತನೇ ಶಂಬರಾರಿ ಸನತ್ಕುಮಾರ ಕುಮಾರ ಸಾಂಬ. ಸಾರಿದೆ ನಿನ್ನವತಾರ ಮೂಲ ರೂಪ ಸಾರಿ ಸರಿಗೆ ಸಂಸಾರ ಮನ ವಿಸ್ತಾರವಾಗದಂತೆ ಹಾರಿಸದೋರ ವ್ಯಾಪಾರ ಗುಣ ಪಾರಾವಾರ. ಸುಪ್ಪರಾಯ ಶುಭಕಾಯ ಮಾಡುವೆ ವಂದನೆ ಸತತ ಸಜ್ಜನರೊಳಗೆ ಆಡಿಸು ಭಕುತರ ಪ್ರೀತ. ಮಾಡುವೆ ವಂದನೆ ಸತತ ಸಜ್ಜನರೊಳಗೆ ಆಡಿಸು ಭಕುತರ ಪ್ರೀತ. ಪಾಡಿದವರ ಕಾಪಾಡುವ ರತಿಪತಿ ಈಡಾರು ನಿನಗೆ ನಾಡಿನೊಳಗೆಲ್ಲ ಬಿಡುವೆ ದಯವನ್ನು ಮಾಡುವಿರ ಕುತಿಯ ನೀಡು ಬಿಡದಲೆ ನೋಡು. ಸುಪ್ಪರಾಯ ಶುಭಕಾಯ.
ಕೋಕೆ ಪುರಿಯ ನಿಲಯ ನಿಲಯ, ಕೋಕೆ ಪುರಿಯ ನಿಲಯ ನಿಲಯ, ಶ್ರೀಧರ ಬೊಮ್ಮ ಮುಕ್ಕಣ್ಣಗಳ ತನಯ, ಶ್ರೀಧರ ಬೊಮ್ಮ ಮುಕ್ಕಣ್ಣಗಳ ತನಯ, ಸೊಕ್ಕಿದ ತಾರಕ ರಕ್ಕ ಸಹರ ದೇವರ್ಗಳ ನಿಜದಳಕೆ ನಾಯಕನದೆ, ಪಕ್ಷಿ ವಾಹನ ಸಿರಿ ವಿಜಯ ವಿಠಲನ ಚಕ್ರ ಇದೊಂದು ವಕ್ರ. ಸುಬ್ಬರಾಯ ಶುಭಕಾಯ ಆ, ಸುಬ್ಬರಾಯ ಶುಭಕಾಯ ಸುಬ್ಬರಾಯ ಶುಭಕಾಯಂಗಜನಿನೆ ನಿಬ್ಬರ ಮಹಿಮದಯಾಂಬುಧಿ ಸ್ಕಂದ. ಸುಬ್ಬರಾಯ ಶುಭಕಾಯ ಆ, ಸುಬ್ಬರಾಯ ಶುಭಕಾಯ.
சொல்லவே வேணாம், எப்பொழுதும் போல திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் மிக அருமையாக தன்னுடைய இனிமையான குரலில் இந்த பாடலை பாட இருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டோட பல்லவிக்கும் அனுபல்லவிக்கும் போவோம். சுப்பராயா சுபகாயா சுப்பராயா சுபகாயாங்கஜ நீனே நிப்ரமகிம தயாம்புதி ஸ்கந்தா. கந்தன் என்றும் அழைக்கிறோம் முருகனை இல்லையா, அதை தான் எங்கள் ஸ்கந்தா அப்படின்னு சொல்றாரு விஜயதாசர். ஸ்கந்தா என்று அழைக்கிறார். என்ன சொல்றாரு? சுப்பராயா, இது அங்க இருக்கிற சுவாமி சுப்பராயன்னு அழைப்பார்கள், சுப்பிரமணியனை சுப்பராயன் என்று அழைப்பார்கள். ஸோ சுப்பராயா சுபகாயா, நல்ல சுபமான தேகத்தை உடையவனே சுப்பராயனே, சுபகாயாங்கஜ சுபமான தேகத்தை உடைய மன்மதனே. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, மன்மதனுடைய அவதாரம் தான் இதுன்னு. சுபமான தேகத்தை உடைய மன்மதனே நீனே, நீதான் அந்த மன்மதனும் கூட. நிப்ரமகிம, அதாவது அளவில்லாத மிக சிறப்பான மகிமையை உடைய தயாம்புதி, தயை கடலான ஸ்கந்தனே அப்படின்னு அழைச்சி இந்த பாட்டை அவர் ஆரம்பிக்கிறார். இப்போ பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். மாரா பரதனே சம்பராரி சனத்குமார குமார சாம்பா ಸಾರಿದೆ ನಿನ್ನವತಾರ ಮೂಲ ರೂಪ ಸಾರಿ ಸಾರಿಗೆ ಸಂಸಾರ ಮನ ವಿಸ್ತಾರವಾಗದಂತೆ ಹಾರಿಸದು ವ್ಯಾಪಾರ குண பாராவாரா அப்படின்றாரு.
அதாவது மாறா அவருடைய வேறு வேறு அவதாரங்களை குறித்து இங்கே சொல்ல ஆரம்பிக்கிறார். மாறனே, மாறனேன்னா மன்மதனே, பரதனே, நான் சொன்னேன் இல்லையா பரதனும் ஒரு அவதாரம், பரதனே, சம்பராரி, சாம்பா என்ற அசுரனை கொன்றவன் மன்மதன், அதனால அவனுக்கு பேர் சம்பராரி. ஆரினா அரினா எதிரின்னு அர்த்தம். சம்பராரி அப்படின்னாக்கா சம்பாசுரனை கொன்றவனே, சம்பாசுரனுடைய எதிரியே. சனத்குமாரா, நம்ம முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அவர் வந்து பிரம்மனுடைய மகனான சரத்குமாரனாக அவர் பிறக்கிறார். அதனால சனத்குமாரா. குமார சாம்பா, அதாவது இந்த ஜாம்பவதியின் மகனான சாம்பனே, குமார சாம்பனே, குமார சாம்பான்னு சொல்றாங்க அதை. குமார சாம்பனே, சாரிதே நின்னவதார மூல ரூபா, உன்னுடைய அவதாரத்தின் மூல ரூபத்தை நான் உன்னை விரும்பி வேண்டிக் கொள்கிறேன், அதை நான் சரணடைந்தேன். எனக்கு நீ என்ன பண்ணும், சாரி சாரிகை எப்பொழுதுமே என்னுடைய இந்த சம்சாரத்திலே விகல்பமான எண்ணங்கள் வராதவாறு. இவர் தான் வந்து இச்சைக்கான கடவுள் இல்லையா? ஸோ அது மாதிரி துர்இச்சைகள் வராத மாதிரி எனக்கு வந்து நல்ல சுப ஆசைகள் உண்டு பண்ணும்படியாக இருந்து என்னை காப்பாயாக. குணங்களினுடைய எல்லையாக இருப்பவனை, நற்குணங்களின் எல்லையாக விளங்கக்கூடிய சண்முகனே, ஸ்கந்தனே, எனக்கு இந்த இல்லறத்திலே நல்ல இச்சைகளை கொடுத்து என்னை காப்பாயாக அப்படின்னு வேண்டுகிறார். இதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ நம்ம பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். ಮಾಡುವೆ ವಂದನೆ ಸತತ ಸಜ್ಜನರೊಳಗಾಡಿಸು ಬಕುತರ ಪ್ರೀತ ಪಾಡಿದವರ ಕಾಪಾಡುವ ರತಿಪತಿ ಈಡಾರು ನಿನಗೆ ನಾಡಿನೊಳಗೆಲ್ಲ ಬೇಡುವೆ ದಯವನ್ನು ಮಾಡು ವಿರಕುತಿಯ ನೀಡು ಬಿಡದಲೇ ನೋಡು. ಮಾಡುವೆ ವಂದನೆ ಸತತ, உன்னை எப்பொழுதுமே நான் உன்னை வந்தித்துக் கொண்டே இருப்பேன், உன்னை வந்தனை செய்து கொண்டே இருப்பேன். ஸ்கந்தனே, என்னை நன்மக்களிடையே என்னை எப்பொழுதுமே நன்மக்களிடையே இருப்பாயாக, இருக்கும்படியாக செய்வாயாக. ஒரு நல்ல மக்களுடைய சங்காத்தியம் எனக்கு கிடக்கும்படியாக செய்வாயாக. சஜ்ஜனருளு, நல்ல சஜ்ஜனர்களின் மத்தியிலே இருக்கும்படி என்னை செய்வாயாக. பகுதர பிரீதா, பக்தர்களின் பிரியமானவனே, பாடிதவர காப்பாடுவர் ரதிபதி, உன்னை கொண்டாடி பாடுபவர்களை காப்பாடுகின்ற ரதியின் பதியான மன்மதனே, மன்மதனான ஸ்கந்தனே, ஈடாறு நினகே நாடினொலகல்லா, உனக்கு ஈடு இணையானவன் இந்த நாட்டில் நான் யாரையும் பார்க்கவே இல்லை, நீ அவ்வளோ ஈடு இணையற்றவன் நீ. ಬೇಡುವೆ ದಯವನ್ನು ಮಾಡು, நான் உன்னை வேண்டுவேன், எனக்கு தயை புரிவாயப்பா. எனக்கு வாழ்க்கையிலே விரக்குத்தியை நீடுனாக்கா வைராகத்தை கொடு, இச்சையை மேலும் மேலும் இச்சைப்படாமல் அந்த இச்சையை போக்குகின்ற வைராகத்தை எனக்கு கொடு. விடுதலே என்னை உன்னை விடாமல் உன்னுடைய பார்வையிலே என்னை வைத்திருப்பா, விடதலே என்னோடு விடாமல் உன்னுடைய பார்வையிலே என்னை வைத்திருப்பா அப்படின்னு கேட்கிறார். இதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம்.
கடைசி சரணம், மூணாவது சரணத்துக்கு போவோம். இங்கே வந்து விஜயதாசர் எப்பொழுதும் போல அவருடைய அங்கிதமான விஜயவிட்டலனை, அவருடைய இஷ்ட தெய்வமான விஜயவிட்டலனை கொண்டு வந்து பாடலை முடிக்கிறார். ஸோ பார்ப்போம் என்னன்னு பார்ப்போம். ಕುಕ್ಕೆ ಪುರಿಯ ನಿಲಯ ನಿಲಯ ಶ್ರೀಧರ ಬೊಮ್ಮ ಮುಕ್ಕಣ್ಣಗಳ ತನಯ ಸೊಕ್ಕಿದ ತಾರಕ ರಕ್ಕಸ ಹರ ದೇವಕಳ ನಿಜದಳಗೆ ನಾಯಕನಾದೆ ಪಕ್ಷಿವಾಹನ ಸಿರಿ ವಿಜಯ ವಿಠಲನ ಚಕ್ರ ಐದೊಂದು ವಕ್ರ. அதாவது குக்கே புரி நிலைய நிலையா அப்படின்றார். குக்கே சுப்பிரமணியான்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ஒரு கஷேத்திரத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பவனே, இந்த கஷேத்திரத்திலே நிலை கொண்டிருப்பவனே, குக்காபுரி என்று அழைக்கப்படுகிற குக்கே சுப்பிரமணியா என்று அழைக்கப்படுகின்ற கஷேத்திரத்திலே நிலை கொண்டிருக்கின்றவனே, ஸ்ரீதர பொம்ம முக்கண்ணகள தனயா, ஸ்ரீதரனுடைய மகன். நான் முன்னாடி சொன்னியா, நாராயண ரூபத்திலே அவருடைய நேரடி மகனாக மன்மதன் இருக்கிறான் ஒரு முறை. அதற்கு பிறகு பிரம்மதேவனுக்கு மகனாக வருகிறார். அதற்கு பிறகு முக்கண்ணனான சிவனுக்கு சிவகுமாரனாக ஸ்கந்தனாக வருகிறார். ஸோ இவர்களுடைய மகனே சொக்கித தாரக ரக்கசஹர, அந்த செருக்கு மிகுந்த தாரகாசுரனை வதைத்தவனே, தேவகல நிஜதளக நாயகனே, தேவர்களின் சேனாதிபதியே. தேவர்களுக்கெல்லாம் இவர் என்ன பண்றாரு, சேனாதிபதியாக வர்றாரு. அதனால தான் என்ன பண்றாருன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்திரன் வந்து அவரை எதிர்கொள்கிறான். இந்த குமார பர்வதத்தில் இந்த சண்டை நடக்கும்போது எதிர்கொண்டு அவனுடைய மகளான தேவசேனையை இவருக்கு மணமுடித்து வைக்கிறான். இங்கே தான் அந்த திருமணம் நடக்கிறது. அதுதான் முன்னாடி நம்ம இதை பற்றி பார்த்தோம் இல்லையா. ஸோ அவருடைய நாயகனாக இருப்பவனே, பக்ஷிவாகனனான என்னுடைய இஷ்ட தெய்வமான விஜய விட்டலனுடைய கையில சக்கரம் இருக்கு இல்லையா, சக்கரத்தின் அபிமான தேவதையே. இவர் வந்து சக்கராயுதத்தினுடைய அபிமான தேவதையா, சக்கரத்தின் அபிமான தேவதை கந்தன். ஸோ என்னுடைய இஷ்ட தெய்வமான விஜய விட்டலனுடைய சக்கராயுதத்தின் இஷ்ட அபிமான தேவதையான ஐதொந்து வக்ரா, ஐது ஒன்றுன்னா ஆறு, ஐதுன்னா அஞ்சு, ஒன்றுன்னா ஒன்று, அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு, வக்ரான்னா முகம், ஆறு முகனே அப்படின்றார். ஸோ என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த விஜயவிட்டலின் கையிலே இருக்கிற சக்கரத்தின் அபிமான தேவதையான ஆறுமுகனே எனக்கு அருள் புரியப்பா அப்படின்னு வென்றார். ஸோ நம்ம ஒரு அருமையான இந்த இதுக்கு தைப்பூசத்துக்கு ஆக ஒரு அருமையான சுப்பிரமணியன் மேலே விஜயதாசர் இயற்றிய பாடலை பாடினோம். ஸோ இப்போது நமக்கு சமயம் கிடைக்கும் பொழுது நாம் மீண்டும் எப்போதான சமயம் கிடைச்சதுனாக்கா நாமளும் குக்கே சுப்பிரமணியா சென்று அங்கே இருக்கும் அந்த இறைவனை வேண்டி அவனை பெறுவோம் என்று உங்களிடம் வேண்டிக் கொண்டு என்னுடைய எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.